Microsoft மென்பொருளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. Microsoft கோளாறு காரணமாக உலகம் முழுவதும் இன்று பாதிப்பு ஏற்பட்டது. உலகம் முழுவதும் Microsoft Windows முடங்கியதால் பல இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. Microsoft நிறுவனத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு குறித்து கிறிஸ்ஃப்ளோ நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரி சுரேஷ் சம்பத்திடம் கேட்கலாம். வணக்கம் சார். Microsoft நிறுவனத்துல தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
வணக்கம்.
இது உலக அளவுல ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் குறித்தும் இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்தும் சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். Microsoft கம்ப்யூட்டர்ல வந்து நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கு. ஆனா அது வந்து Microsoft நிறுவனத்தினால ஏற்பட்ட ஒரு ப்ராப்ளம் அல்ல. கிரவுட் ஸ்ட்ரைக்குன்னு இன்னொரு சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் வந்து இந்த airline reservation systems, banks, health care systems, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், இங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய Microsoft கம்ப்யூட்டர்ஸ்ல இந்த கிரவுட் ஸ்ட்ரைக்னு சொல்லக்கூடிய ஒரு சைபர் செக்யூரிட்டி சாஃப்ட்வேர் வந்து எல்லாரும் வாங்கி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இது Microsoft கொடுக்கல, அது அவங்களே அவங்களுடைய சொந்த டிசிஷன்ல வாங்கி அது இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. வந்து சைபர் செக்யூரிட்டி அட்டாக்டை ப்ரிவென்ட் பண்றதுக்காக வாங்கினது. அந்த சாஃப்ட்வேர்ல ஒரு கோளாறு ஏற்பட்டதுனால அது வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா மைக்ரோசாஃப்டோடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை கிராஷ் பண்ணி அந்த ப்ளூ ஸ்கிரீன் வர வச்சிருச்சு. Microsoft நிறுவனத்துக்கும் இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்துக்கும் எந்த விதமான புரிந்துணர்வு ஒப்பந்தமோ இல்லை அக்ரிமெண்ட்டோ எதுவுமே இல்லை. ஒவ்வொரு கம்பெனியும் சுயமா தாங்களுடைய டிசிஷன்ல வந்து இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் சாஃப்ட்வேரை வாங்கி இன்ஸ்டால் பண்ணதுனால வந்த பிரச்சனை இது. இப்போ இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் சாஃப்ட்வேர் அப்படி கம்பெனி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த அவங்க அப்கிரேட் பண்ண அந்த பக் ஃபிக்ஸை வந்து திருப்பியும் அன்இன்ஸ்டால் பண்ணி எல்லா கம்ப்யூட்டருக்கும் திருப்பியும் ப்ரொபகேட் பண்றாங்க. இந்த ப்ராப்ளம் சரியாகிறதுக்கு இன்னொரு 1 or 2 days ஆகும். அதுக்கு வேற சரியாயிரும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த ஏர்லைன் ரிசர்வேஷன் சிஸ்டம்ஸ் இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ், பேங்க்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ப்ராப்ளம் வந்து இருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் சேவையாளர்கள், அதாவது கன்சியூமர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆவாங்க இதனால.
இப்ப ஹேக் செய்யறதை தடுக்கிறதுக்காக தான் செக்யூரிட்டி சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலே செய்யப்படுது. ஆனா ஒரு செக்யூரிட்டி சாஃப்ட்வேரை இப்படி ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்துறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கரெக்ட் தான். ஆக்சுவலா இது வந்து ஒரு அட்டாக் கிடையாது. இது சைபர் அட்டாக்கோ இல்லை வந்து ஹேக்கிங்கோ கிடையாது. ஒரு அந்த சைபர் அட்டாக்கை ஹேக்கிங்கை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய ஒரு செக்யூரிட்டி சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய ஒரு அப்கிரேட் நடக்கும் பொழுது வரக்கூடிய ஒரு பக். அந்த பக் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு டிஃபெக்ட்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிஃபெக்ட் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸை வந்து கரப்ட் பண்ணிடுச்சு. அதனாலதான் அந்த ப்ளூ ஸ்கிரீன் வந்துடுச்சு. ஸோ இது மாதிரி ரொம்ப ரேரா தான் நடக்கும். இந்த மாதிரி நடந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகுது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ரேரா வரும். இதெல்லாம் இங்கிலீஷ்ல வந்து பிளாக் ஸ்வான் இவெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளால ப்ரிடிக்டே பண்ண முடியாது.
அதுக்கு ப்ரிகாஷனரி மெஷர் எடுக்க முடியுமா அப்படின்னு கூட எனக்கு தெரியல ஆக்சுவலா. ஏன்னா எப்போ வரும்னு இதெல்லாம் ரொம்ப ரேரான ஒரு கேட்டஸ்ட்ராபிக்கல் ஈவெண்ட்ஸ் இது ஆக்சுவலா.
தொழில்நுட்ப கோளாறு Microsoft நிறுவனத்திற்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு? இது பங்கு சந்தையில என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கலாம்?
பெரும்பாலும் இது வந்து Microsoft நிறுவனத்தினால ஏற்படுத்தப்பட்ட ப்ராப்ளம் இல்லை ஆக்சுவலா. Microsoft ஏன்னா இது B2B consumers, அதாவது நார்மல் உங்களை என்ன மாதிரியான ஆட்கள் வந்து விண்டோஸ் யூஸ் பண்றவங்க இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக்ன்ற சாஃப்ட்வேர் யூஸ் பண்றது இல்லை. பெரிய நிறுவனங்கள் அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு கொடுத்துருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ல தான் இந்த சாஃப்ட்வேரை வாங்கி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப குறைவான அளவுக்கு தான் வந்து உலகம் முழுக்க இது அஃபெக்ட் ஆயிருக்கு. ஆனா முக்கியமான இடங்கள்ல அஃபெக்ட் ஆயிருக்கு. அதனாலதான் வந்து இது வந்து ஒரு பெரிய நியூஸ் ஆயிடுச்சு. குறைவான இடங்கள்ல அஃபெக்ட் ஆயிருக்கு, ஆனா முக்கியமான இடங்கள்ல அஃபெக்ட் ஆயிருக்கு. அதனால இது பெரிய நியூஸ் ஆயிடுச்சு. ஸோ இதனால வந்து ஒரு தவறான புரிதல்ல இது மைக்ரோசாஃப்ட்னால வந்த பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இதனால ஸ்டாக் மார்க்கெட் வந்து மைல்டா அஃபெக்ட் ஆகல. ஆனா திருப்பியும் ஒரு 1 or 2 டேஸ்ல எல்லாருக்கும் புரிதல் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அது நார்மல் ஆயிரும். அவ்வளோ பெரிய அஃபெக்ட் வந்து மைக்ரோசாஃப்ட்க்கு இதனால எந்த விதமான அஃபெக்டும் பெரிய லெவல்ல இருக்காது.
இப்ப பெரும்பாலானோர் Microsoft இயங்குதளத்தை பயன்படுத்துவதால இது போன்ற நேரத்துல பாதிப்பு அதிகமா இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதற்கு மாற்று வழி என்ன? இப்ப பேக்கப் பிளானா என்ன வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது சார்.
இப்போ அதுக்கு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய கம்ப்யூட்டர்ஸ் வந்து அவங்களோட கம்ப்யூட்டர்லேயே இன்ஸ்டால் பண்ற சாஃப்ட்வேர்ஸ் நிறைய யூஸ் பண்றாங்க. அதுக்கு பதிலாக கிளவுட் பேஸ்ட் சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா, சப்போஸ் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் கிராஷ் ஆயிடுச்சுன்னா இன்னொரு கம்ப்யூட்டர்ல ப்ரௌசர்ல லாகின் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சேவையை கண்டினியூ பண்ணலாம். அதை தவிர்த்துட்டு எல்லாரும் நிறைய பேர் இன்னும் பழைய மாதிரியே வந்து நான் கிளவுட் பேஸ்டு பிசிக்கலா சாஃப்ட்வேர் வந்து ஒரு கம்ப்யூட்டர்ல இன்ஸ்டால் பண்றது அப்படி பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருந்து முழுக்க வெளியில வந்துட்டு கிளவுட் பேஸ்ட் சாஃப்ட்வேர் வந்துட்டாங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் the problems இந்த மாதிரி ஃபியூச்சர்ல வந்தாலும் இன்ஸ்டன்டா அதை சரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, எங்க கம்பெனியில பொறுத்த வரைக்கும் நாங்க ஜென்ரலா வந்து யூனிக்ஸ் பேஸ்ட் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்றோம், விண்டோஸ் பேஸ்ட் சிஸ்டம்ஸ்க்கு பதிலாக. உதாரணத்துக்கு நாங்கள் ஆப்பிள் மேக்கின்டாஷ் யூஸ் பண்றோம். ஜென்ரலாவே அது வந்து ஒரு வைரஸ், ஆன்டி வைரஸ், இந்த சைபர் அட்டாக்லாம் ஒரு நேச்சுரல் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அது மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். ஏன்னா உலகம் ஃபுல்லா வந்து Microsoft Windows தான் நிறைய இருக்கு. அதனால அதை எல்லாரையும் மாற்ற சொல்ல முடியாது. பட் ஒரு சிம்பிள் சொல்யூஷனா என்ன பண்ணலாம்னா, சாஃப்ட்வேர் எல்லாமே கிளவுட் பேஸ்ட் சாஃப்ட்வேரா மாத்தினாங்கன்னா ஈவன் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது வேற ஒரு கம்ப்யூட்டருக்கு ஸ்விட்ச் பண்ணிட்டு அங்க இருந்து அந்த சாஃப்ட்வேரை அக்சஸ் பண்ணிக்கலாம். அதுதான் ஒரு ஈஸியான சொல்யூஷனா இருக்கும்.
இப்ப நீங்களே குறிப்பிட்டது போல உலகம் முழுவதும் Microsoft சாஃப்ட்வேரை தான் பல பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடந்த இந்த கோளாறால இண்டிவிஜுவல்ஸ்க்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, ஆனா வணிக பயன்பாட்டிற்காக கணினியை பயன்படுத்துறவங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இந்த நிகழ்வு மூலம் தொழில்நுட்ப நிறுவனங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்ற கேள்வியும் பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க சார்.
அது முக்கியமான, இது வந்து ரொம்ப ஒரு சின்ன தவறு, ஒரு பெரிய தவறு என்ன பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா, ஒரு மேசிவ் ரோல் அவுட்டா பண்ணிட்டாங்க. ஜென்ரலா வந்து இந்த மாதிரி பேச்சஸ் ரோல் அவுட் பண்ணும்போது, பக்ஃபிக்ஸ் பேச்சஸ் ரோல் அவுட் பண்ணும் பொழுது ஒரு கண்ட்ரோல்டு ஆடியன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு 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 கோடி பேருக்கு ரிலீஸ் பண்ண வச்சுக்கோங்களேன். 1 கோடி பேருக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 1 லட்சம் பேருக்கு ரிலீஸ் பண்ணிட்டு அது கொஞ்ச நாள் ஒர்க் ஆகுதான்னு பார்ப்பாங்க. எதுவும் ப்ராப்ளம் வருதான்னு பார்த்துட்டு 1 or 2 days wait பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 99 லட்சம் பேருக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 1%, 1 to 2% sample customer பேஸ்க்கு first roll out பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. இது எப்படி வந்து எல்லாருக்கும் ஒரே சமயத்தில் ரோல் அவுட் பண்ணாங்க, அந்த ப்ராசஸ் எப்படி பிரேக் ஆச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி ஜென்ரலாக பண்ண மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க அந்த கிரவுட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய தவறு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால கிட்டத்தட்ட Microsoft நிறுவனத்துக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு. பட் ஆக்சுவலான ப்ராப்ளம் வந்து Microsoft நிறுவனத்தினால ஏற்படலை, இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்தினால ஏற்பட்ட ப்ராப்ளம்.
Microsoft சாஃப்ட்வேர்ல நிகழ்ந்த கோளாறுக்கான காரணம் என்ன, அதற்கு மாற்று வழி என்னன்னு பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறீங்க. நன்றி திரு சுரேஷ் சம்பந்தம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.